நீங்க எங்க போறீங்க?
கேப்டனுக்கு வந்து இப்போ padmabhushan விருது கொடுத்துருக்காங்க, எப்படி பார்க்குறீங்க?
ஆக்சுவலாக இந்த அவார்டு வந்து அவருக்கு கண்டிப்பாக கிடைக்க வேண்டிய அவார்டு தான். அது ரிசர்வ் பர்சன் அந்த அவார்டுக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு அவருக்கு கிடைச்சது. ரொம்ப பெருமையா நினைக்கிறோம் அவருக்கு. ஆஹ் அது ஒரு ஃபீலிங் தான். ஏன்னா அவர் இருக்கும்போது கிடைச்சிருந்தா இதை விட கண்டிப்பா எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க. இது வந்து ஒரு டிசர்வ் பர்சனுக்கு கரெக்டான டைம்ல கிடைக்கல அப்படிங்கறதான் ஒரு கங்க சங்கடமா இருக்கு. அவர் கூட இருந்தப்ப கிடைச்சிருந்தா அவரு ரொம்ப அதை வச்சு அவர் வந்து இன்னும் ஒரு இது மேல போறதுக்கு ஒரு சேனல் இது கிடைச்சிருக்கும் அந்த அவார்ட்னால. பட் இப்போ எனிவே பட் கரெக்டான பர்சனுக்கு தான் கொடுத்துருக்காங்க. இப்போ ஆக்சுவலாக இந்த அவார்டு வந்து அவருக்கு கிடைக்கணுங்கிறது தான் எல்லாத்தோட இதுவும். அது அடுத்த எல்லாத்தோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் மாதிரியே அது கிடைச்சிருக்கு. ஸோ அது போய் ஹாப்பியாக இருக்கும் ரொம்ப. ஆக்சுவலாக ஒரு எழுதிக்கும் போது அவர் மக்களுக்காகவே வாழ்ந்தாரு, மக்களுக்காகவே எல்லாம் செஞ்சு அவர் மக்களுக்காக நிறையா செய்யணும்னு நினைச்சாரு. ஸோ அவர் மக்களுக்காகவே அவர் வந்து அவரோட லைஃப் ஃபுல்லாக அர்ப்பணிச்ச மாதிரி இப்போ இருக்கு. ஸோ அவரோட இதை வந்து அவர் சொன்ன எல்லா இதுவுமே கண்டிப்பாக நாங்களும் ஃபாலோ பண்ணுவோம்.
நீங்கள் இந்த இந்த இடத்துக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்களா, ஃபஸ்ட் டைம் வரீங்களா?
இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் தான்.
எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ஆஹ் நாங்க வந்து அவரை நேரா பார்க்கணும் அந்த மாதிரி ஒரு ஆசை ரொம்ப நாள் இருந்துச்சு. ஏன்னா அவரோட நல்லா தீவிர ஃபாலோ தான் நாங்க எங்க ஃபேமிலியில எல்லாருமே. அவர் அவருன்னா கேப்டனாவே எங்களுக்கு ரொம்ப ஒரு ஒரு த பிடிக்கும். ஸோ பட் அவர் அந்த நேர்ல பார்க்கணும்னு நினைச்ச இது. பட் இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல வந்து அவரை பார்க்குறோம். இப்போ ரொம்ப மிஸ் பண்றோம் அந்த இதுல. ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைச்சிச்சு அவர்கிட்ட போறப்போ. ஏன்னா இந்த இப்போ நம்ம ஒரு கோயிலுக்குள்ள போறப்போ என்ன ஒரு நமக்கு ஒரு வைப் கிடைக்குமோ அந்த மாதிரி ஒரு வைப் ஒரு ஃபீல் ஆச்சு. கண்டிப்பா நான் கண்டிப்பா சொல்லுவேன், எனக்கு அந்த மாதிரி ஒரு ஃபீல் வந்துச்சு. ஸோ ஒரு நல்ல ஒரு என்னன்னா எனக்கு வேணுங்கிறத நான் வேண்டிக்கிட்டேன். எனக்கு ஒரு நான் வெளியே வரல எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா எனக்கு அது கண்டிப்பா நான் வேண்டிக்கிட்டதை நடக்கும் அப்படிங்கிற ஒரு திருப்தியில தான் வெளியே வந்தேன். எனக்கு அந்த நம்பிக்கையும் இருக்கு நடக்கும் அந்த. ஸோ ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கு இங்க.
இது காலந்தாழ்த்துப்பட்ட கொடுக்கப்பட்டதா இருந்தா கூட இன்னைக்கு வந்து மிகப்பெரிய அளவில் நாங்கள் சந்தோஷம் அடைஞ்சிருக்கோம். எங்க தலைவருக்கு ஒன்பது வருஷத்துக்கு முன்னாலே இந்த பதவி இதை கொடுத்துருக்கணும். இருந்தாலும் இன்னும் காலம் கடந்து கொடுத்தாலும் மிக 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 சந்தோஷமா இருக்கும். பழைய எழுச்சியும் தொண்டர்கள்ட்ட இருக்க ஒரு மகிழ்ச்சியும் இன்னைக்கு எல்லார் முகம் மூலமும் பார்க்க முடியுது.
அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. எங்கள் captain அவர் மண்ணுலகத்தை விட்டு தான் போனார், எங்கள் மனசை விட்டு போகவில்லை. அவர் எண்ணனும் அவருடைய எண்ணத்திலும் சிந்தனையில் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கோம். எங்கள் அண்ணி அண் எங்கள் captain அடுத்தது எங்கள் அண்ணி தான் எங்களுக்கு எல்லாமே.
ஆமாம், எங்கள் captain இருக்கும்போது கொடுத்தா இதோட நல்லா இருக்கும். கொஞ்சம் லேட்டாக கொடுத்துட்டாங்க. captain இருக்கும்போது கொடுத்துருந்தா அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
அது வந்து எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது. இதே வந்து எங்கள் captain இருக்கும்போது கொடுத்துருந்தா இன்னும் எங்களுக்கு மகிழ்ச்சி. எவ்வளோ கூட்டம் வந்திருக்கும். நான் அடுத்த ஒரு முறை இந்த தமிழ்நாட்டுக்கு கேட்டுக்கிறேன், ஒரே ஒரு வாய்ப்பு கொடுத்துக்கிட்டுன்னா போதும். ஒரு வாய்ப்பு அடுத்தது எங்களுக்கு கொஞ்சம் ஒத்துழைக்கணும் மக்கள் எல்லாமே. இப்போ தான் அவர் போன பிற்பாடு தான் அவர் செஞ்சது செட்டியார் வாய்வு செத்த தான் தெரியும் மாதிரி அவர் போன பிற்பாடு தான் இப்போ எல்லாத்துக்கும் தெரியுது அவர் செஞ்ச நன்மையெல்லாம், அவர் செஞ்ச நன்மையெல்லாம். அதேமாரி எங்கள் அண்ணன் captain பிரபாகரன் இதேமாரி captain மாதிரியே நடப்பார்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. captain சொன்னாலுமே பெரிய அவரை மாதிரி யாருமே இல்லை சொல்லப்போனால். வேற என்ன சொல்றது, சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை அவரை பற்றி சொல்லணும்னா. அவர் அவர் நடித்த மூவிஸ்லாம் ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு. எல்லாமே அவருக்காகவே, அவருடைய சாங்ஸ்லாம் அப்படியே அவ அவருக்காகவே பண்ண மாதிரியே இருக்கும். நல்லா இருக்கும் எல்லா சாங்ஸும். ஸோ ரொம்ப பிடிக்கும் கேப்டனை, ரொம்ப பிடிக்கும்.
இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க.
ஆமாங்க, ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம்.
உள்ளே வந்த உடனே அவர் சமாதி
ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது வந்ததுலேருந்தே. சரி, நாங்கள் காலையில் வந்தோம், ரொம்ப நேரமாக இங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். சரி, இந்த மாதிரி சொன்னாங்க பத்மபூஷன் அவார்டு கொடுக்க வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி அதனால காலையிலேருந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அப்புறம் வந்து பார்த்ததுக்கப்புறம் சாப்பாடு போட்டாங்க. சாப்பாடு எல்லாமே நல்லா இருந்துச்சு. captain ஐயாவுக்கு இந்த விருது கொடுத்தது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கொடுத்த எல்லா இதுக்குமே நன்றி சொல்லிக்கிறோம். வேற என்ன சொல்றது
உள்ள captain சமாதி கிட்ட போகும்போது உங்களுக்கு எப்படி ஃபீல்?
இல்லை, அதே ஃபர்ஸ்ட் டைம்ன்றதுனால கொஞ்சம் நல்லா.
தமிழகத்திற்கும் தமிழக தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் ஒப்பற்ற ஒரு தலைவர்னா நம்ம புரட்சி கலைஞர் captain vijayakanth சார் அவர்கள் தான். தமிழக மக்களுக்கு தமிழ்நாட்டுக்கு இன்னைக்கு பெருமை தேடி கொடுத்தவர் எங்களுடைய மான் மதிப்பிற்குரிய திரு captain ஐயா அவர்கள். இருந்தாலும் அவர் இருந்து இந்த விருதை வாங்கியிருந்தாருன்னா இன்னைக்கு தமிழகமே வந்து பயங்கர ஒரு இதுவாக இருந்திருக்கும். அவர் எங்களை விட்டு போனது தான் எங்களுக்கு கஷ்டமே கண்டி. இருந்தாலும் வந்து எங்களுக்கு எந்த வித வருத்தமும் இல்லை. இருந்தாலும் எங்கள் கூட இன்றைக்கும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு, எங்களா கூட தான் இருக்கிறாரு. எங்கள் குலதெய்வமாக நாங்கள் டெய்லியும் கும்பிட்ற குலதெய்வ மனித கடவுள் எங்களுடைய captain ஐயா தான்.
அவர் எங்கள் குடும்பத்தையும் எங்களை சார்ந்த ஒவ்வொரு ஏழைகளுடைய மனசிலையும் இதயங்களையும் என்றும் நீங்காம நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கும் மாண்புமிகு மக்கள் தலைவர், மக்களால் போற்றக்கூடிய மனித கடவுள், அனைவராலும் போற்றக்கூடிய ஒரு மாமனிதர், எல்லாருக்கும் சோறு போட்ட தெய்வம், ஏழைகளுக்கு உணவளித்த தெய்வம், ஒப்பற்ற ஒரு மனித கடவுள் எங்கள் captain தாங்க.
கை கால்லாம் அப்படியே புல்லரிப்பு மாதிரி இருக்கு எனக்கு. அப்படியே அவர் சமாதி பார்க்கும் போதெல்லாம்.
சார், அவர் விடுதலை கொடுத்துறது வந்து ஒரு எப்படி சொல்றதுன்னா மன நிம்மதிக்கும் அவர் வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு திரைப்பட ஒரு கலைஞர். அவர் ஒரு ஒரு அரசியலுக்கு வந்திருக்காரு. அவர் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம். அவர் அவர் வந்ததுனால அவர் வந்து ஒரு சிஎம் வந்திருந்தா கூட ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் வந்திருக்கும். இந்த தமிழ்நாட்டுக்கும் சரி ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் வந்திருக்கிறதுனால அவர் அவருக்கு ஒரு நல்ல விடுதலை கொடுத்துருக்காருன்னா அவருக்காக இதுக்கப்புறம் இந்த கட்சி வந்து இன்னும் வளரணும். இதை இதை வந்து அவர் நல்லபடியாக அதை எடுத்துட்டு வரணும், நல்லபடியாக இது பண்ணணும். அதுக்கு அவங்க தொண்டருங்க, அவங்க கட்சி ஆளுங்க எல்லாருமே நல்லா வழிபட்டு பண்ணிட்டு இது ஒரு நல்ல இதுவாக ஈவெண்ட்டாக வரணும். அதுதான் என்னுடைய ஆசையும்.
இந்த விருது எப்படி பாக்குறீங்க?
நான் ஒரு அவருக்கு விடுதலைன்னா அவரு பாடுபட்டார், பாடுபட்டு இதுக்காக கஷ்டப்பட்டிருக்காரு. இதுக்கப்புறம் அது மூலியமா வரணும். அதுதான் என்னுடைய இதுவும். அது இது அவ்வளோதான். பண்ணலாம் சார் விருது அவருக்கு. இப்போ padmabhushan ஒரு விருது கொடுத்துருக்காங்க. இன்னும் கொடுக்கணும்னா பட் அவர் இருக்கணும். அவர் இருந்து வாங்கினாதான் அது இன்னும் ஒரு நல்ல ஒரு செழிப்பாகவும் இருக்கும். அது அவர் இல்லாதனால அதை எதையும் நம்ம வெளிப்படையா சொல்ல முடியல. அது அவர் இருந்து வாங்கினார்னா அதை நம்ம வேற மாதிரி ஒரு நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு விருந்து கொடுக்கலான்னு ஒரு எனக்கு என்னுடைய தாட் அது. அவ்வளோதான்.
என்னோட பேர் முத்துலட்சுமி. தலைவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும். captain ரொம்ப நல்ல மனுஷன் அவர். அவரை மாதிரி இனி ஒரு ஆள் வந்துட்டு நம்ம பார்க்க முடியாது. இது ரெண்டாவது டைமாக நான் வந்துட்டு அவரை வந்துட்டு பார்க்கறதுக்கு வந்திருக்கிறேங்க சார். ரொம்ப சந்தோஷங்க சார். அந்த அந்த நியூஸ் இன்னைக்கு பார்த்ததுனால தான் நான் வந்துட்டு இன்னைக்கு இங்கே பார்க்கறதுக்காக வந்தேன் நான் சாரை.
நீங்க பாத்தீங்களா விருது பாத்தீங்களா?
ஆ பார்த்தேங்க சார், டிவியில் பார்த்தேங்க சார். மேடம் வாங்கும்போது பார்த்தேன். captain இருக்கும்போது கொடுத்துருந்தாங்கன்னா சார் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க. இருந்தாலும் இப்போ லேட்டாக கிடைச்சதும் வந்துட்டு ரொம்ப சந்தோஷம் தாங்க சார். உள்ளே வரும்போது ரொம்ப இந்த இடத்துக்கு வரும்போது ஒரு வைப்ரேஷன் இருக்குங்க சார். கண்டிப்பாக அவர் வந்துட்டு மக்களுக்காக நிறைய செய்திருக்கிறாங்க. இருக்கும்போது தெரியல, அவரோட படத்தை அந்த மாதிரி தான் நம்ம வந்துட்டு பார்த்துருக்குறோம். பட்டு இவ்வளோ மக்கள் வந்துட்டு இவ்வளோ நாளாக வந்துட்டு இவ்வளோ பேர் டெய்லி வந்து போகிறத பார்க்கும்போது இப்போ நிறைய சார் வந்துட்டு செய்திருக்கிறாங்க. எங்களுக்கெல்லாம் தெரியல, எனக்கெல்லாம் தெரியல இது தெரியல. இப்போ அவர் இறந்ததுக்கு அப்புறமா நிறைய டெய்லி பார்ப்பேன் நான் அவரோட நியூஸு. வாட்ஸ்அப்பில் சேட் சேட்டில் நிறைய நியூஸ் வரும். அதெல்லாம் வந்துட்டு நான் கவனிக்கிறேங்க சார், பார்ப்பேன். இப்போ கூட காரில் வரும்போது கூட வந்துட்டு கிட்டத்தட்ட மோர் தென் ஒன் ஹவர் vijayakanth சாரை பற்றி தான் வந்துட்டு பார்த்துட்டு வந்துட்டு இருந்தேன். ரொம்ப சந்தோஷங்க சார்.
என் பேர் வந்து சேதுபதி. எனக்கு சேதுபதினு பெயர் வச்சது எங்கள் அப்பா தான். captain நடித்த படம் சேதுபதி ஐபிஎஸ். அந்த படத்தை பார்த்துட்டு தான் எனக்கு அந்த பேர் வச்சார். நான் தருமபுரி மாவட்டத்துலேருந்து வந்துட்டு அவர் வரலாற்றிலே மனிதநேய தலைவர் என்று ஒரே ஒரு தலைவர் என்றால் captain மட்டுமே. ஏழை ஜாதி என்று அழைக்கப்படுவார், மக்களின் ஏழை ஜாதி என்று அழைக்கப்படுவார். மக்களுக்காக பல்வேறு பணிகள் செஞ்சிருக்கார். மிகப்பெரிய ஒரு தியாகத்தை செய்து கொண்டிருக்கு தமிழாக தமிழ்நாடு மக்கள் தவறிட்ட தலைவர் captain என்று சொல்வார்கள். மிகப்பெரிய ஏமாற்றம் தான் இருந்தாலும் ஏற்றக்கூடிய தன்மை இப்போது இல்லை. கேப்டனுக்காக அந்த விருதை அந்நியர் அவர்கள் பெற்று வந்து விட்டார்.
நான் தேமுதிகவில் வந்து இருபது ஆண்டு காலமாகவே இருக்கேன். கட்சி ஆரம்பித்த காலத்துலேருந்து இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தலைவர் வந்து செய்யாத ஒரு செயல் கிடையாது. எல்லாமே வந்து மக்களுக்காக, மக்களுக்கு என்னென்ன செய்யணுமோ அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்குமே செஞ்சு செஞ்சுட்டு தான் இருக்கார். இந்த விருது கொடுத்தது வந்து மக்கற்ற மகிழ்ச்சி. இருந்தாலும் ஒரு சின்ன வேதனை என்னென்னா, இது வந்து தலைவர் வாழும்போது கொடுத்துருந்தாங்கன்னா இன்னும் மகிழ்ச்சியாக இருக்கும். ஏன்னா அவர் வந்து அந்த அளவுக்கு பண்ணியிருக்காரு. எல்லா இதுலேயுமே வந்து ந நல்லது செஞ்சு செஞ்சு அவர் க கொடுத்து கொடுத்தே பழகிய பழகினவர். மக்கள் மேலே அவ்வளோ ஒரு அன்பு கொண்டவர். அவர் வந்து அவர் கையோட வாங்கியிருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். அது இல்லாதது எங்களுக்கு ஒரு மன வேதனையை அளிக்கிறது.